புனித மிக்கேல் அதிதூதருடைய கொடிமரத்தின் அருகில் ஒரே குடும்பமாக இணைந்து வந்திருக்கின்றோம். கடந்த ஆண்டு முழுவதும் புனித மிக்கேல் அதிதூதர் வழியாக பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நாம் நன்றி கூறுவோம். நல்ல உடல் சுகத்தை, பாதுகாப்பை, அருளை, ஆசீர்வாதத்தை அவர் நம் ஒவ்வொருவருக்கும் வழங்கி கொண்டிருக்கின்றார். நாம் நினைப்பதற்கு மேலாகவே நம்முடைய குடும்பங்களை, ஊரை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த அற்புதமான நேரத்தில் கொடிமரத்தில் ஏற்றப்படக்கூடிய கொடியை அருள் தந்தை செல்வராஜ் அவர்கள் மந்திரித்து புனிதப்படுத்த இருக்கின்றார்கள். கொடியானது கொடிமரத்தில் ஏற்றப்படுகின்ற போது நம்முடைய விண்ணப்பங்களை, வேண்டுதல்களை மிக்கேல் அதிதூதருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். நிச்சயம் அவர் நமக்கு தேவையான பாதுகாப்பை தர வேண்டும், அருளை தர வேண்டும், ஆசீர்வாதத்தை தர வேண்டும். சிறப்பாக விவசாயத்திற்காக நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற நல்ல மழையை தந்து ஆசீர்வதிக்க அனைவரும் ஒரே உள்ளத்தோடு ஒரே மனதோடு இப்போது நாம் ஜெபிப்போம். அருள் தந்தை அவர்கள் இப்போது புனிதருடைய கொடிகளை மந்திரிக்கிறார்கள்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமான அன்பு இறைவா, இதோ உம் திரு முன்பாக எப்பொழுதும் உம்மை புகழ்ந்து கொண்டிருக்கின்ற முதன்மை ஏழு வானதூதர்களில் அதிதூதரான வான்படை தளபதி மிக்கேலினுடைய புனித கொடியை அர்ச்சித்து ஆசீர்வதிக்க இருக்கிறோம். அன்பு ஆண்டவரே, இதோ எங்கள் மண்ணிற்கும் எங்கள் உழைப்புக்கும் ஏற்ற ஊதியத்தையும் கூலியையும் நிறைவான வழியில் எங்களுக்கு கொடுத்து எங்கள் வாழ்க்கை தரத்தை மேன்மேலும் உயர்த்தி புனித மிக்கேல் அதிதூதர் வழியாக எங்களுக்கு பலவிதப்பட்ட நன்மைகளை செய்திருக்கிறீர். நாங்கள் நன்றியோடு இந்த தருணத்தில் அவற்றை நினைத்து பார்க்கின்றோம். இதோ வருகின்ற ஆண்டு முழுவதும் பஞ்சம் பட்டினியற்ற, நோய் நொடியற்ற, பிணிகளற்ற, எப்பொழுதும் எங்கள் குடும்பம் ஆரோக்கிய நலத்துடனும் அமைதியுடனும் சமாதானத்துடனும் நிறைவான பொருளாதார வளத்துடனும் ஏற்றம் பெற இந்த புனித கொடியை நாங்கள் விண்ணை நோக்கி ஏற்ற இருக்கிறோம். இந்த கொடி விண்ணை நோக்கி எழுந்து வரும் பொழுது எங்கள் உள்ளத்தில் இருக்கின்ற அத்தனை விண்ணப்பங்களும் உம்மை நோக்கி எழுந்து வருவனவாக. எங்கள் அதிதூதர் மிக்கேல் ஆண்டவர் அவற்றை உம்மிடம் உம் திருமுன் கொண்டு வந்து சேர்ப்பாராக. எனவே அன்பு ஆண்டவரே, அதற்கு அடையாளமாக இருக்கிற இந்த கொடியை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் அர்ச்சித்தருளும். இந்த கொடியை நாங்கள் எப்பொழுதெல்லாம் வான் நோக்கி பார்த்து அது ஒய்யாரமாக பறந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோமோ அப்பொழுது எங்களுடைய நோய் நொடிகள், பேய் தொல்லைகள் அனைத்தும் எங்களை விட்டு அகன்று உம்மிடம் வந்து சேர்ந்து உம்மிடம் சரணாகதி ஆகிவிட்டன என்பதை நம்புகிறோம். உம்மிடமிருந்து வருகின்ற விண்ணக ஆசீர் எங்கள் வாழ்வை நிரப்புகிறது என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். எனவே இந்த கொடியை அர்ச்சித்து ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய மனங்களையும் எங்கள் இல்லங்களையும் உம்முடைய ஆசீரால் நிரப்பியருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஊற்று தண்ணீரே
எந்தன் தேவாவியே, ஜீவநதியே, என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே, என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே, என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வாதியும் என் நேசகர்த்தரே, ஆசீர்வாதியும் என் நேசகர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே, என்னை பொங்கி பொங்கி வா. கல்மலையை பிளந்து வனாந்தரத்திலே, கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கல்மலையை பிளந்து வனாந்தரத்திலே, கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே, என்னில் பொங்கி பொங்கி வா. ஜீவ தண்ணீராம் எந்தன் நல்ல கர்த்தரே, ஜீவ ஊற்றினால் என்னை நிரப்பிடுமே. ஜீவ தண்ணீராம் எந்தன் நல்ல கர்த்தரே, ஜீவ ஊற்றினால் என்னை நிரப்பிடுமே. காணி தண்ணீரே தோங்கிட கனி தந்திட நாம் செழி தோங்கிட கர்த்தரின் கரத்தில் நித்தம் பலம் பெற்றிட கர்த்தரின் கரத்தில் நித்தம் பலம் பெற்றிட ஊற்று தண்ணீரே எங்கள் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ரட்சிப்பின் ஊற்றுக்கள் எந்தன் சபைகளிலே எழும்பிட இந்த வேளை இறங்கிடுமே. ரட்சிப்பின் ஊற்றுக்கள் எந்தன் சபைகளிலே எழும்பிட இந்த வேளை இறங்கிடுமே. ஆத்மதானமும் பரிசுத்தமும், ஆத்மதானமும் பரிசுத்தமும் ஆவலுடன் பெற்றிடவே வரம் தாருமே.
அன்புக்குரியவர்கள், இப்போது அருள் தந்தை செல்வராஜ் அவர்கள் புனிதருடைய திருக்கொடியை ஏற்ற இருக்கிறார்கள். அனைவரும் ஒரே உள்ளத்தோடு ஒரே மனதோடு மெக்கேலுடைய பரிந்துரை நம் அனைவருக்கும் கிடைக்க இப்போது பாடப்படுகின்ற பின்னணி பாடலோடு இணைந்து நாம் அனைவரும் ஒரே மனதோடு ஜெபிப்போம். அன்புக்குரியவர்கள், அனைவரும் ஆலயத்திற்குள்ளாக எழுந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வருகை பாடலின் போது தயவு செய்து அனைவரும் அமர வேண்டாம், எழுந்து நிற்போம். அதன் பின்பாக உங்களுக்கு அறிவிக்கப்படக்கூடிய அறிவிப்புகளை ஏற்று அதன்படி அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து அனைவரும் முகக்கவசம் அணிந்து செல்லவும். சரியா? அதனால முகக்கவசம் அணிந்து செல்லவும். மேக்கப் எல்லாம் போட்டிருக்க மறைச்சிருமா நினைக்க வேண்டாம், சரியா? அதுக்கு நேரம் கொடுக்கப்படும். அப்போது உங்களுக்கு மேக்கப் போட்ட மேக்கப் எல்லாத்தையும் காட்டிக்கலாம். இப்ப எல்லாரும் போய் நில்லுங்க.